இங்கே இதெல்லாம்
டேய் இந்த
என்னது தெரியாது உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
என்னன்னு தெரியுது இல்லை.
இப்போ நம்ம Kalmunai டவுனில் நிற்கும். சரியான மழை பெய்யுது. இப்போ நம்ம போயிட்டு ஃபஸ்ட்டு தேநீர் அருந்துவோம். அதாவது பிளேண்டிக்கு முன்னாடி குடிப்போம் ஃபஸ்ட்டு. அதான் தமிழ்.
கொட்டை வடி நீர்.
ஐயோ
இதுவரை யாரும் பார்த்திராத வகையில் எமது விமானத்திலிருந்து தெளிவாக செவ்வாய் தெரிகிறது.
முன்ன டவுன் இப்போ மழை காலம் மாதிரி வெயில் காலத்துலேயும் மழை பெய்யுது இப்போ நம்மளோட ஊருக்குள்ளே. என்ன பண்ணுறது? இப்போ நோன்பு பெருநாள்லாம் முடிஞ்சு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட புது வருஷம் பிறக்க போது வருஷம் பிறக்கிறதால 14 15 வருஷம் எப்படி இருக்கு? முபாரக். இங்கே உடுப்பு விலைகள் என்னமானு தெரில. ஆனால் ஒரு நாளைக்கு வந்து உடுப்படுக்க வரும் வரைக்கல. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கடைசியாக எல்லாம் ட்ராவலிங் வீடியோலாம் முடிஞ்சு சாப்பிட போகணும் இருக்கல நம்மளோட ப்ரோ திடீர்னு போல் ஞான உதயம் பறஞ்சது தெரில. கேஎஃப்சி பாட்டின்ட்டான். நான் நம்பவே இல்லை. சும்மா தான் பாத்ரூம் பேருந்து காட்டி பைய சொல்லி பார்த்தாலும் பார்த்தா கடைசியாக கேஎஃப்சி பாட்டின்ட்டு இறங்கிட்டான். ஓகே, நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நியூ ரெஃபரண்ட் போகுது. அதுக்காக தான் உங்களுக்கு எடுக்க என்னத்தை நீங்கள் வந்து நிறைய பேர் சாப்பிட்லாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் மேன், welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கல்முனையில் இருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஊரில் ஏகப்பட்ட பேர் அரசியலுக்கு வந்து போட்டெலாம் கேட்டுக்கோம். யாருக்கு சப்போர்ட் பண்ண தெரியாமல் நம்மளோட மாஸ்க் மாமாவுக்கு ஒரு கோலண்டு கொடுத்தேன். எல்லாம் மாஸ்க் மாமா அவர் சொன்னார், போய் கல்முனையில் பாரு, இங்கே இந்த ஸ்பேஸ் இதெல்லாம் இருக்குது, நீ பேசாமல் அதுக்குள்ளே போய் வேலை செய், வேலை செஞ்சு போட்டு எடுத்துகிட்டு வா, நான் அமெரிக்காவில் எடுத்து விட்றேன் இண்டு எலக்ஸ் மாஸ்க் மாமாவோட மாப்பிள்ளை இவர் தான் சொன்னார். அதால் தான் இப்போ உள்ளே போக போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசுண்டா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அமெரிக்காவுக்கு நாங்கள் விசாரிச்சு தரோம். அப்படிதானே?
ஓ
எலன் மஸ்க் மாமாவோட மருமகன், சும்மா மாலா இல்லை மருமகன்.
நான் கடலை சாப்பிட்றோம் வாங்க.
கடலை சாப்பிட்றோம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் மழை வந்துட்டு இனி நிறைய போகிறோம், நம்ம அதுக்குள்ளே போவோம். வா, டிக்கெட்டுக்கு என்னமான்னு கேட்போம்.
பூமியின் விலகல் பொருள் இருந்தாலும் சில ஆய்வுகள் எங்கும்
என்ன ராஜேஷ் டிக்கெட் எங்க?
ஏசியா இருக்கிறா உள்ளுக்கு, ஏசியா இருக்கிறா.
ஏசியா இருக்காமா? பேசுங்கடா.
350 350 வீடியோ எடுத்து கேவலப்படுத்தாது.
மேற்பரப்பில் கொண்டு பூமியை பற்றி பல ஆய்வுகள் நடத்தப்பட்டுள்ளது.
என்னடாப்பா தடுக்கப்பட்டு போகிறோம்.
இந்த தகவல்களின் துணையோடு நாம் பூமிக்கு அடுத்துள்ள வெள்ளியை நோக்கி
ஆனால் 3 டிக்கெட் தாங்க. துணை
ஹெல்மெட் எங்க வைக்க உள்ளே கொண்டு வரணும்.
பயணம் செய்வோம். சூரியனுக்கு மிக அருகில் இருப்பதால் புதன் அதீத வெப்பமாக இருக்கும்.
ஹெல்மெட் அதில் போடுவா அது. ஓகே, நாங்கள் ஸ்பேஸுக்குள்ளே போக போகிறோம்.
விமானத்திலிருந்து வெளியேறி இந்த வெப்பநிலையை எம்மால் உணர முடியாது.
என்னடா ஸ்பேஸு ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. வீடு வந்துட்டாடா.
எங்க வழியே?
புதனின் 3 மாத கால முடிவில் சூரியன் அஸ்தமிக்கும் போது அபூர்வமே தெரியும் பரிமாணத்தில் சிதறி கிடக்கின்றன. இதுவரை எந்த மனிதனும் புதன் கிரகத்தில் கால் பதித்ததில்லை.
இதான் புதனா?
ஏனெனில் புதன் போன்ற கோள்கள் சூரிய குடும்பத்தின் உருவாக்கம் தொடர்பான தகவல்களை வழங்குகிறது. இதுவரை யாரும் பார்த்திராத வகையில் எமது விமானத்திலிருந்து தெளிவாக செவ்வாய் தெரிகிறது. என்றாவது ஒரு நாள் மனிதன் கால்தடம் பதிக்கும் செவ்வாய் கிரகத்தின் உண்மையான தோற்றம் இதுதான்.
போன்ற வடிவமுடையது. வியாழனின் ஒரு நாள் 10 மணித்தியாலங்களை விட குறைவானது. உலகிலேயே மிக குறுகிய நாளை கொண்ட ஒரு கிரகம். 400 வருடங்களுக்கு முன்னரே வியாழனை நோக்கி எமது அவதானம் சென்றுவிட்டது. இத்தாலியின் கலீலியோ கலீலி 1610ஆம் ஆண்டு தனது தொலைநோக்கியின்
ஃப்ரெண்ட்ஸ், இது நாங்கள் வந்த இப்போ என்னது உலகமோ உலகமா எலான் மாஸ்கிற நம்மளை மாஸ்கிற மருமக நம்மளை ஏமாற்றி போட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் போன இடத்துல பார்த்தீங்கன்னா அது சின்ன பிள்ளைகளுக்குரியது தான் அந்த இதெல்லாம். அது நமக்கு செட் ஆகலை பெருசாக. அதால் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நைட் ட்ராவலிங் கேட்டிருந்தீங்க, உங்களுக்கான மலையில நனைஞ்சு ட்ராவல் பண்ணுறது இருக்கும்.
கடையை பார்த்து மைக்கிரி
ஓண்டாப்பா மைக் வேறு இருக்கிறதால நனைய போகுது. ஒரு இடத்துல பார்க்கிங் பண்ணிட்டு வாரணுங்க. இதுக்குள்ளே பார்க்கிங்கில் போடுவோம். Kalmunai டவுனில் நிற்கும், சரியான மழை பெய்யுது. இப்போ நம்ம போயிட்டு ஃபஸ்ட்டு தேநீர் அருந்துவோம். அதாவது பிளேண்டிக்கு முன்னாடி குடிப்போம் ஃபஸ்ட்டு. அதான் தமிழ்.
கொட்டை பாடி நீர்
ஐயோ இங்கே காட்ட எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்க. கல்முனையில் எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு போன மழை. தெரியாமல் இந்த இருக்கான் தானே நம்மளை கூட்டிட்டு வந்தான் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்தாங்க சிதவி.
என்னென்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சின்ன பிள்ளையில படிக்கக்கூடிய ஆட்களுக்கு ஓகே அப்படி சொல்லி எடுத்தான் உள்ளுக்குள்ள சரி. நம்ம நிறைய எதிர்பார்ப்போட வந்தபடியா
அது படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்குடா, உங்களை மாதிரி கிழடு கட்டது இல்லை.
அப்ப என்னத்தை கூட்டிட்டு போன நீ?
அப்பயே கூட்டி வந்துடி நான் படிச்சு
நீ படிக்க போன நீ அவள
எனக்கு தெரியும், நான் உள்ள போய் பார்த்துக்கிறேன். தெரியும்.
பொய் சொல்லக்கூடாது ராஜேஷ், நீங்கள் பொய் சொல்லக்கூடாது, ஏமாத்திருக்கீங்க நீங்கள். உங்களை பிளேண்டியில் கட்டு
வேண்டி கடையை கூட்டு
போட்டு போ. இந்த உங்களோட கதையில் கேட்டு பிளேண்டி கடையை போட்டு.
நீங்க எங்க வந்தாலும் உங்களுக்கு அதே இதான்டா.
கூட்டம் கடை வா கடை கூட்டம்.
ஓ இல்லை, நமக்கு பேங்க்கில் கொஞ்சம் அமௌண்ட் எடுக்க வேண்டியதுக்கு எடுத்து போட்டுவோம் வாங்க.
நான் குழந்தைய பார்க்குறேன்.
ஓகே கட் பண்ணுங்க நீங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ காசு எடுத்தாச்சு. இப்போ நம்ம இங்கேருந்து சாப்பிட்றது கிளம்ப போகிறோம். இந்த மழை நம்மளை விடாது போல, சரியான மழை பெய்யுது ஜி. அதாவது இங்கே சாப்பாடு கிடையாது, நல்லா இருக்கு கொஞ்சம்.
ஆ வாங்க காட்டுறேன்.
எவ்வளோ இருக்கு வாங்க காட்டுறேன். இப்போ தான் கூட்டி போகிறேன்.
ஓ இன்றைக்கு காட்டிட்டான் நல்லாண்டோ.
ஓ
என்ன உங்களோட என்ன கிஃப்ட் என்ன உங்கள்கிட்ட சொன்னேன்?
இல்லை இல்லை, நான் கிஃப்டெல்லாம் தேவையில்லை, நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன் கிஃப்டெல்லாம்.
ஆறு ஆ சரியா, நான் ஒன்றும் இதை சொல்ல விரும்பலை.
நான் கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டேன், இனி நான் கிஃப்ட் கொடுக்கல.
சரிடா டேய், என்ன சார் இது ஃபோன் அடியோட தம்பி?
எங்கப்பா அந்த உலகம் அங்கால பக்கம் இருக்காதுன்னு.
ஆ
சரி, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஆள் ட்ராவலிங் கேட்டதா, நைட் ட்ராவலிங் ஒரு பனி போட்டு வந்து சாப்பிடுவேன் சரியா? இதெல்லாம் போவோம் அப்படியே. நைட்டில் எப்படி வியூ இருக்குன்னு பார்ப்போம். என்ன ஹெல்மெட்டை போட்டு அப்படி போகலாமே நம்ம?
அந்த மாறணுமா?
ஜி நீங்கள் பைக்குன்னு ஓட மாட்டீங்க, நடக்க மாட்டேன்றீங்க.
வீடுகாரன் வீடியோ பாராரொருவர்.
கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணு. சரி வாங்க போ நம்ம. ஓகே, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் Kalmunai டவுன். இப்போ மழை காலம் மாதிரி வெயில் காலத்துலேயும் மழை பெய்யுது இப்போ நம்மளோட ஊருக்குள்ளே. என்ன பண்ணுறது? இப்போ நோன்பு பெருநாள்லாம் முடிஞ்சு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட புது வருஷம் பிறக்க போது, வருஷம் பிறக்கிறதால 14 15 வருஷம் 14 15 தெரில வருஷம் இப்போ வருது எப்போ போகுதுன்னு தெரியல.
அது எப்போ வந்தாலும் நம்ம நிலைமை இப்படி தான் போகுது. அதில் எப்போ வந்தாலும் சரி, வராம சரிதான்.
அதான் என்னடா பஞ்சம் கூடுற மாதிரி கூடுற. ஐயோ ஐயோ. இது வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டு.
இல்லை ஜி, பஸ் ஸ்டாண்டு
நம்ம இப்போ நேராக போகிறோம். இங்கே மலைக்குள்ள முழு பேரும் ஒதுங்கிட்டு நிற்காங்கப்பா பாவம். ஜி உங்களோட பஸ் அங்கே இன்னும் வரல, எல்லாரும் நிற்காங்க ஒதுங்கிட்டு. உங்களால் எல்லாரும் ஒதுங்கி நிற்காங்க பாவம். என்ன நடுவில் பிடிச்சிட்டு போறாரு, இப்போ போக மாட்டாராமா அவரு? இங்கே கோயில் திறந்துக்கு போறடோ, சிவன் கோயில். இந்த மழை இருந்திருந்து போட்டு நினைச்சு நினைச்சு பெய்தாடா, இருந்திருந்து போட்டு பெய்யுது மழை கடந்து.
கிராமத்துல போய் புட்டு புட்டு சாப்பிட்டோம்பா 200 ரூபாயா?
என்ன கொக்குறாங்க போகிறீங்களா?
அதே எங்களுக்கு குக்கிராமம் Kalmunai கடற்கரை பக்கம் கொஞ்சம் சாப்பாடு கடை கிடந்துச்சுல அவர்த்த.
அதான் கிராமம்.
வாங்க அப்படியே Kalmunai கடற்கரை பக்கம் போய் சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு இதில் பார்த்து Travel பண்ணி முடிப்போம். நைட் Travel கேளுங்க, நைட் ரைட் பாருங்க. நம்மளோட ஃப்ரெண்ட் ஒரு ஆள் கேட்டுக்கிட்டு இருக்கார் ரொம்ப நாள் கூடி. சரி ஓகே, போன இடத்துல தான் வீடியோ எடுக்க முடியல, இதையாச்சும் எடுப்போம்னு மலைக்குள்ள எடுத்துக்கிட்டு இருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா
ஃபோன் தாங்கும், மைக்கு தான் டவுட்.
மைக்கு தான் தாங்க, அதான் பிரச்சனை. அதான் மைக்கை கொஞ்சம் நான் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஓடி ஓடி வரேன். இது மைக்கே நம்ம இப்போ டக்குன்னு சார்ஜர் கட்சியில் போட்டுறக்கூடாது, பிறகு சிக்கலாயிரும். பாவம் ஒரு நல்ல ஜீவன் நம்ம வளரணும் உண்டு. சுவிஸ்லேருந்து தந்தவர் மிதுன் ப்ரோ. ஹோல் காலேஜும் கனால் ஆகிட்டு அவரோட ஃபோன் எடுத்து கதைக்கணும், என்ன செய்யற செய்யறேன்னு தெரியல. பின்னுக்கு ஒரு ஆள் வெள்ளை லைட் அடித்து வாரான் போல, நம்ம கண்ணாடியில் அடிக்குது ஒளி அப்படி அப்படிங்கிற ஹெட்டை தான் போட்டு போட்டு வரார் ஒரு ஆள். கல்முனையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எப்படின்ட்டு வெள்ளம் போட்டிருக்கு அப்படியே. பெருநாள் டைமில் பார்த்தீங்கன்னா கல்முனையில் அவ்வளோ சனம் கடற்கரை பக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா சனம் இருக்குமோ தெரில. முடிஞ்ச அளவு நம்ம வீடியோ எடுத்து போட்டு ஒரு இதாக பார்ப்போம். Kalmunai பீச் ஆமிக்காரண்ட ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் இங்கெல்லாம் இப்போ கூட விற்கிற சாப்பாடை வந்து பார்த்திங்கன்னா அங்கே கொஞ்சம் விலை குறைவாகவும் நல்லாவும் இருக்குது. பள்ளிவாசல் வடிவாக இருக்குது பார்க்குறதுக்கே. இந்த எப்போ பார்த்தாலும் நம்ம காலையில் நேரத்தோடு இருந்தாலும் தான், நைட்டில் வந்தாலும் தான் அந்த வியூ இருக்குது தானே, எனக்கு அவ்வளோ அழகு பிடிக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த பள்ளிவாசலை பார்க்குறதுக்கு. நைட் வியூ மறக்காமல் பாருங்கள், இந்த வியூ எப்படி இருக்குன்னு. ப்ரோ நம்மட அந்த பள்ளிவாசலை கொஞ்சம் காட்டுங்க அப்படியே, எப்படி இருக்கு?
வழங்குமாறு அன்புடன் வேண்டுகிறோம். வண்ணம் சற்று தொலைநீக்கமாக
பா சிக்னல் வந்துட்டு செக் கலர் போட்டுட்டீங்களா? ரைட்டு.
என்ன
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக இப்போ ஒரு 10 நிமிஷம் மழை பெஞ்சது, மொத்தம் அரை மணி நேரம் மழை பெஞ்சதுக்கு இவ்வளோ தண்ணி நிற்குண்டா.
இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சா ஃபுல்லாக தண்ணி மழை மட்டும் கிட்ட பெஞ்சிருக்கேன்
ஓ அரை மணி நேரம் மழை பெஞ்சதுக்கு இவ்வளோ தண்ணி வந்துட்டு, இன்னொரு அரை மணி நேரம் பெஞ்சா வெள்ளம் ஓடும் போல ஃபுல்லாக. இங்கே பாருங்க, இங்கே பக்கம் மழை பெஞ்சு கொண்டே இருக்கு போல ஃபுல்லாக. இங்கே பாருங்க எந்த அளவு கிளியராக தெரியுதா ப்ரோ? தண்ணி வெள்ளம் நிற்கிறலாம்
ஓரளவு.
ஒரு அளவு தான் தெரியுது. ஆனால் அந்த சைட்டெல்லாம் வெள்ளம் போட்டுருக்கு. அதான் நான் உங்களுக்கு சொல்லியே ஆகணும், இவ்வளோ வெள்ளம். இங்கே பாருங்க, இந்த சைட்டெல்லாம் வெள்ளம் போட்டுட்டு அப்படியே ஃபுல்லாக. திடீர் திடீர்னு மழை பெய்யுதாம், குளிர் அடிக்குதான், காத்தடிக்குதான், என்னடா ப்ரோ நடக்குது? இந்த டைம்ல வெயில் தான் அடிக்கணும், ஆனால் அப்படி கடும் மழை பெய்யுது. காலையில சரியான வெயில் ஃப்ரெண்ட்ஸ், சரியான வெயில் தான் வெயில். பா இதுக்கேலா அந்த அளவு வெயில் அடிச்சது. இப்போ ஓரளவு பிரச்சனை இல்லை. நம்ம அப்படியே காய்ச்சி காய்ச்சி ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம Kalmunai பார்டர், அதாவது சாய்ந்த மரத்துக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆக போகிறோம். இந்த அதுக்கு கெப்சி இதுதான் இதோட பார்டர். எங்கேயாச்சும் போட் இருக்கும் பாருங்கள். இந்த அதுக்கு போட் ஒரு பெட்ரோல் சைடு பக்கத்தில் போட்டிருக்கான். பிறகு நாங்கள் எதுவும் கதைச்சி அது பார்டர் பிரச்சனை ஆகி ஏற்கனவே இப்படி ஒரு இஷ்யூ நடந்தது நமக்கு. இந்த இருக்குது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ சாய்ந்த மரத்தில் வந்துட்டோம். சாய்ந்த மரத்தில் ஃபுல்லாக வெள்ளம் தங்கிருங்க. சைட்டெல்லாம் சரியான தண்ணி. கொஞ்சம் வாகனம் ஓடுறாங்க, பைக்கில் ஓடுறாங்க, கொஞ்சம் கவனமாகவே ஓடுங்க. இந்த டயரை பார்த்தீங்கன்னா கடுமையாக சறுக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரியான சறுக்குது. இங்கே பாருங்க, மழை பெய்யலடா, அது தகரத்தில் விழுற சத்தம். சரி வெள்ளம் போட்டுட்டு இங்கே என்னடா அது? சாய்ந்த மரத்தில் கதை முடிஞ்சு விட்டது போலாம் தெரியுது. வெள்ளம் ஃபுல்லாக இங்கே பாருங்க, அப்படியே வெள்ளம் ஃப்ரெண்ட்ஸ். இது கூடுதல் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சும்மாவே தண்ணி நிற்கும். சும்மா மழை பெஞ்சதுக்கே தண்ணி நிற்கிது பார்த்தீங்களா? நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ஞாபகம் இருக்கா? அந்த டைமை பார்த்தீங்கன்னா பைக்கு தாழ்கிற அளவுக்கு தண்ணி நின்றது சைட்டெல்லாம் ஃபுல்லாக. அந்த வீடியோலாம் கிடக்கு. சரி, அந்த பள்ளிவாசலுக்கிட்ட நினைக்கிறேன் பக்கத்தில் வரும்போது அப்படின்றது. இது நடுவில் கொஞ்சம் ஏத்தமாக இருக்குது, சைட்டில் கொஞ்சம் இறக்கங்களை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துங்களை தான் கூடுதலாக தண்ணி வந்து நிற்கிது. இப்போ நம்ம நண்பர் கேட்டபடியே அவருக்காக மலைக்குள்ளையாச்சும் நனைஞ்சு வீடியோ எடுத்துருவோம்னு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ 2-3 நாள் கூடி நம்மளால் வீடியோ போடலாம் போயிட்டு சின்ன சின்ன பிரச்சனைகள் அதால் போட முடியாமல் போயிட்டு நீ கொஞ்சம் தொடர்ச்சியாக வீடியோ வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அடுத்த பள்ளிவாசல். இது சாய்ந்த மரத்தில் இருக்குது, பார்த்துக்கொள்ளுங்க. பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே சேமாக தான் இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டும் தெரியாது, அவ்வளோ அழகாக இருக்கும். சாய்ந்த மருது மலையால் விரைச்சோடி போய் கிடக்கு. இங்கே பாருங்க முபாரக். இங்கே உடுப்பு விலைகள் என்னமான்னு தெரில, ஆனால் ஒரு நாளைக்கு வந்து உடுப்படுக்க வரும். வரைக்கல உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து கண்டிப்பாக போடுறேன் முபாரக்கில். நான் இன்னும் ஒரு நாளும் வந்ததில்லை அதுக்குள்ளே வீடியோ எடுக்கிறதுக்கு. பார்ப்போம், வந்து பார்ப்போம், வீடியோ எடுத்து கண்டிப்பாக போடுறேன். விலைப்பட்டியல்கள் இப்போ வருஷத்துக்கு என்ன மாதிரி விலையில் உடுப்பு விலைகள் போகுது அதெல்லாம் உங்களுக்கு நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். எங்கே எடுத்தால் நல்லா இருக்கும், ஆஃபர் விலைகள் எல்லாத்தையும் நம்ம அப்டேட் பண்ணுவோம். நிறைய நிறைய ஜீன்ஸ் வெரைட்டியான ஐட்டங்கள்லாம் இருக்குது போல். கண்ணாடி குண்டில் வச்சுக்காங்களா, அதால் விலைகள் என்ன மாதிரி வரும்னு தெரில. நல்ல துணியாக இருந்தால் ஓகே, சிலது வந்து கழுவைகளே சாயம் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் மெயின் பிரச்சனை. ராஜேஷ் நீங்கள் எக்ஸ்போ டிரைவர்னு தெரியும், இழுக்காதீங்க. என்ன
எங்க லைட் நீங்க
ராஜேஷுக்கு கோவம் வந்துட்டு இடது பக்கத்தில் ஓவர்டேக் பண்ணி போகிறான். என்ன கோவம் வந்துட்டு ராஜேஷுக்கு இப்படிலாம்?
சரியா? அந்த காக்காரன் அந்த ஒழுங்காய்கள் தோட்டம் அத்தரை அத்தரைக்கு போய் வெட்டுறான்.
ஐயோ ஐயோ, ராஜேஷ் 20 தானே போவான், 40 போகிறான். அந்த பைக் அவ்வளோ ஓட மாட்டானே. எலான் மஸ்கில் மருமகனால தான் நமக்கு இன்றைக்கு புள்ள நட்டம். நல்ல பொறுமை ஜி, பொறுமை வேணாம், தேவையில்ல, பொறுமையா இருங்க.
நான் பொறுமை பொறுமை
இவன் முன்னுக்கு போய் நமக்கு தண்ணி அடிச்சு திருறான், முன்னுக்கு வர்றோம். பொறுமை இழந்துட்டான் போல நீ.
இல்ல அவன் என்ன பின்னுக்கு வந்த எல்லாம் அங்க ஓடி போனவன்.
ஆ
இது தண்ணி அங்க அடிக்குமே உங்களுக்கு.
அப்படின்னு ரைட் ரைட். ஓகே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சைட்டெல்லாம் தண்ணி. ஐயோ இங்கே என்னடா வெள்ளம் போட்டுட்டாங்கல, இக்கா
அப்படி மழையா மேஞ்சது
கடுமலை வச்சுக்கு போல. நம்ம உள்ளுக்கு இருந்ததால தெரில, கிட்டத்தட்ட ஒரு மணிச்சேலமா போட்டு சாவச்சு போட்டாங்க உள்ளுக்குள்ள. படிக்கிற டைம்ல போயிருந்தாலும் பரவாயில்ல, ஏதாச்சும் ஒன்று விளங்கி இருக்கும். ஒருவேளை நம்ம கேம்பஸ் பில்டிங் நினைச்சிட்டானுங்களோ, நம்மளை மூஞ்சி நம்ம அப்படி தெரியாதே ப்ரோ.
நம்மள நம்மள
ஆ அவனுக்கு நினைச்சான் அப்படி.
ஆடுச்சு நான் நம்ப மாட்டாங்கப்பா.
ஓ அடிச்சு கூட கேட்டால் நம்ப மாட்டானே, சின்ன பொடியும் கூடாதே இவனை நான் போய் டிப்பன்றாங்களே.
ராஜேஷ் ஒரு வேளை இன் பண்ணி வந்துருக்கான் தானே ஷேட்டு, அதான் நினச்சிப்பானு. ஆ அதுக்காக நினச்சிப்பானு.
உடம்பு ரோட்டு போகுது, இடம் பிறக்கும் வாங்க
என்ன கேட்காரு?
போட்டு போக.
வா அப்படி சம்மதரையை கூட்டி போகிறோமா. இங்கே எவ்வளோ வெள்ளம் போட்டு நாங்கள் வெள்ளம் பார்க்க போகிறோம். Travel பண்ண மாதிரி இல்லை, ஏதோ வெள்ளம் பார்க்க வந்த ஆக்கள் மாதிரி இருக்கும். ஏதாவது கொடையா எடுத்து வந்துக்கலாமா நம்ம? அப்படியே என்ன இல்லை பதுங்குறாங்க நின்று
ஆ உள்ள ரவிக்கு அதுக்கு பயந்து
இங்கே எவ்வளோ அந்த நிற்கிற இடத்துல தான் சிக்னல் போடணும்.
சிக்னலே வேலை இது இல்லை.
செலக்டே படிச்சுக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த இடத்துல இருந்து வீடியோ முடிப்போம்.
அப்போ பார்த்தீங்க அந்த ரக்கில் நெஞ்சால மாறி விட்டு பைக் நிறுத்தாட்டும் போது சிக்னல் போட்டு போனது.
இங்கே தண்ணி, இங்கே தண்ணியே வருது. ஊருக்குள்ளே எல்லாம் தண்ணி வந்துட்டு இது நீ ஊருக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கணும் போல. நம்ம இப்போ
பதினஞ்சாங்க தேடுங்களாமே
ராஜேஷ் இப்போ எங்கே நிற்காத தெரியல.
தேடுங்க கொடுங்களாமே கார் இல்லை கோயில் தர வட்டிக்கு
காரதீவில் கோவில் திறந்துருக்கு, அது நம்ம கண்டிப்பாக வீடியோ எடுப்போம். ஆப்பா எங்கே தலைவரை காணல, ஒருட்டி வந்துருப்பான் என்னதுக்கு பா அங்கால வாங்க சரியா மின்னுது. சரி ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கடைசியாக எல்லாம் ட்ராவலிங் வீடியோலாம் முடிஞ்சு சாப்பிட போகணுன்னு இருக்கல, நம்மளோட ப்ரோ திடீர்னு போல ஞான உதயம் பறஞ்சது தெரில, கேஎஃப்சி பாட்டின்ட்டான். நான் நம்பவே இல்லை, சும்மா தான் பாத்ரூம் போயிருந்து காட்டி பைய சொல்லி பார்த்தாலும் பார்த்தா கடைசியாக கேஎஃப்சி பாட்டின்ட்டு இறங்கிட்டான். ஓகே, நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நியூ இயர் ஆஃபர் போகுது, அதுக்காக தான் உங்களுக்கு எடுக்க என்னதை நீங்கள் வந்து நிறைய பேர் சாப்பிட்லாம். இது ஒன்றும் எழுத்தே தெரியுது இல்லை, தெரியுதான்னு பார்ப்போம். எனக்கே தெரியுது பக்கத்துலேருந்து. கிட்டத்தட்ட ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டோட்டல் அமௌண்ட் வந்து 3990 ரூபா முடிஞ்சிருக்கு.
கொஞ்சம் மயம்
இதில் பில், டோட்டல் பில். இதில் எத்தனைடா சிக்கன் ஐட்டம் போட்டுருந்தானே, இதில் 8 பீஸ் என்னதோ போட்டு திரும்பி என்னதோ 4 பீஸ் எக்ஸ்ட்ரா போட்டு
வேணும் உன்னோட கஷ்டம் எனக்கு விளங்கு. வெயிட் வெயிட், பேனோட கஷ்டம் எனக்கு விளங்குது. இந்த ஃபோனை அப்படி தூக்கிட்டு கை நோவு.
என்ன 8 பீஸ் என்னதோ போட்டிருந்தாங்க. அதாவது 8 பீஸ் அடுத்தது கொஞ்சம் இதாக காட்டுங்க தெரியட்டும். டேய் விளக்கத்தை சொல்ல விடுங்கடா. சரி, அதை ஆர்டர் பண்ணிக்கோ ஃப்ரெண்ட்ஸ். வந்து ஒன்று அந்த பக்கெட்டில் காட்டுறேன், எப்படி காட்டுறது போது முடிச்சிடுவாங்க போல. அந்த இவனை நிற்கிற பசியில் பார்த்த மலைக்கு முடிச்சு போட்டுருவாங்க. அதுக்கு நான் உங்களுக்கு எல்லாம் அப்டேட் பண்ணுறேன். அது
ஆனால் உங்களோட நான் உங்களை பாராட்டுறேன்.
என்னது?
ஏன் தெரியுமா, உங்களோட சப்ஸ்கிரைப் கேட்டுட்டானே நீங்கள் இந்த மலைக்குள்ள வீடியோ எடுத்து போடுறீங்க.
ஆ அந்த அதான் ஜி வேணும். நம்ம சப்ஸ்கிரைப் கேட்டதல்ல
நீ பார்த்து ஒரு கல்லு சின்ன பொண்ணு செஞ்சிருக்கீங்க.
இல்லை, சப்ஸ்கிரைப் கேட்டதுக்காகவே நாங்கள் வந்து செஞ்சுட்டு அது பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் எங்களை ஏமாற்றிருக்க கூடாது அப்படின்ற இடத்துக்கு கூட்டி போயிட்டு, ஆனால் அது படித்த பிள்ளைகளுக்கு ஓகே போயிட்டு பார்க்குறதுக்கு அந்த வியாழ
கொஞ்சம் வேகமாக காய்க்க முடியும். இந்த கை தோள்பட்ட நோவு.
ஏண்டா அவ்வளோ கஷ்டமா இருக்கடே, அப்போ எவ்வளோ கஷ்டப்படுவான் அவன், யோசிச்சு பார்த்தியா?
இல்லை, எனக்கு விளங்குறோட கஷ்டம்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இதான் இப்போ நம்ம ஆர்டர் பண்ணது வந்துட்டு இதான் ஆஃபரில் இருக்குது. எப்படி கொஞ்சம் காட்டுங்க பார்ப்போம். சிக்கன் பீஸ், அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா புதுசாக என்ன
இதே என்ன இருக்கிறது என்ன பரவாயில்லையா?
இதான் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஏய் இந்த
என்னது தெரியாது உங்களுக்கு?
என்னன்னு தெரியல.
இது சாப்பிடுங்க.
இல்லை
என்னன்னு தெரியாதான்.
அதே போல் பார்த்தீங்கன்னா பெப்சி ஃப்ரீ.
பெப்சி பெரியஜி எல்லாத்தையும் சேர்ந்து தான் பைசா
நீங்கள் இருக்கீங்களே பஞ்சு வேலை கிடைக்கணும் உங்களுக்கு ஆசைங்க.
புரி.
என்ன வந்து வேணாம் இது?
அதான் அந்த
இது சிக்கன் அரைச்சி அப்படி இதாகி.
அப்படிதான் அப்படிதான் அதான் நினைக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம ஆர்டர் பண்ணது
என்னாஜி என்னாஜி ஏ பிளேட் தர்றாதா?
வேறு நீ சொல்கிறது ஒன்றுமே இல்லை.
பிளேட் தரலையா?
இதுதான் நம்மளோட கேஎஃப்சி சாய்ந்த மருந்து Kalmunai போர்டர். ரெண்டும் பேரும் சொல்லலை, நான் பிறகு பிறகு பிரச்சனை ஆகிக்கிட்டுறீங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
என்ன பாருங்க பாய்க்கு
Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, நம்மளோட ப்ரோவுக்கு ரொம்பவே நன்றி. ஏன்னா எங்களுக்கு திடீர்னு போல் கேஎஃப்சி பார்ட்டிலாம் தந்திருக்கான், யாரையும் கூட்டிகிட்டு ஓட போகிறான்னு தெரில. என்ன டேய் அது இல்லைடா,
கை கொடுத்தடா.
அவன் சொன்ன கதையை கட்டியா நீ?
யாரையும் கூட்டி ஓடி ஓடி போகிறான்னு ஒரு வேலை கேஎஃப்சி பார்ட்டிலாம் தந்திருக்கான் திடீர்னு வேலை.
பரவாயில்ல பரவாயில்ல, அவன் எவனையும் கூட்டிட்டு ஓடட்டும், நம்மளே சாப்பாடு கிடைச்சிட்டு.
சாப்பாடு நீ கூட்டிகிட்டு ஓடு
எனக்கு இல்லை, அந்த புள்ள எனக்கு பின்னால வர சேர்ந்து அந்த புள்ள சேர்ந்து வச்சிருக்கணும் கொண்டு வந்து.
அப்படி சொல்ல ப்ரோ. உடனே எவ்வளோ பெரிய ஆள் நம்பிட்டு இருக்காங்க.
கை நோவுது வேகமா முடிங்கல.
சொல்லுங்களேன், நீங்கள் சொல்ல
கை நோவுதுடா.
கடைசியில் கழுவி ஊற்ற போகிறாங்க. சரி ஓகே, பாய் பாய்.